ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakti's lifestyle. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இந்த வீடியோ எதை பற்றின விழிப்புணர்வு அப்படின்னா, ஜோசியம். ஜோசியம் பார்க்கறது ஜோசியம் பார்க்கறது நல்லதா கெட்டதா, சரியா தப்பா, இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு தான். இது ஜோசியத்திற்கு எதிரான வீடியோ கிடையாது, ஜஸ்ட் ஒரு விழிப்புணர்வு மட்டும்தான். அந்த ஜோசியம் அப்படின்ற நம்பிக்கையில் நம்ம நம்மளோட லைஃப்பில் என்னென்ன மாதிரியான தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்றதுக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோ மட்டும்தான். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் வந்துட்டு ஜோசியம் அப்படின்றத பார்த்துட்டு எந்த அளவில் அதில் அடிக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அப்போது நீங்கள் ஜோசியமே பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டால், இல்லை, ஜோசியமே பார்க்கக்கூடாது அப்படின்றது என்னோடய கருத்து கிடையாது. ஜோசியம் பார்க்கலாம். இப்போது உங்களுக்கு அதுவுமே எப்போது வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்க்கலாமா, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்க்கலாமா, இல்லை மாதம் ஒரு வாட்டி பார்க்கலாமா அப்படின்னு கேட்டால், நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்க்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. மாதம் மாதம் இந்த ஜோசியர்கிட்ட நல்லா இல்லை, அந்த ஜோசியர்கிட்ட நல்லா இருக்குது அப்படின்ட்டு மாற்றி மாற்றி ஜோசியர்கிட்ட மாற்றி மாற்றி நீங்கள் போகிறதுனால உங்களோட டைமும் வேஸ்ட்டாகும், காசும் வேஸ்ட்டாகும். ஒவ்வொரு ஜோசியருக்கும் ஒவ்வொருத்தர் மாற்றி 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 பேசி உங்களோட மனக்குழப்பமும் ஜாஸ்தி தான் ஆகும். உங்களுடைய மனக்குழப்பமோ உங்களுக்கான இதுவோ எதுவுமே தீரப்போகிறது எதுவுமே கிடையாது. ஜோசியம் பார்த்ததுனால உங்களுக்கு வர பிரச்சனைகள் ஏதாவது தீரப்போகுதா அப்படின்னு கேட்டால் அப்படியும் கிடையாது. அப்போ ஜோசியமே பார்க்கக்கூடாதா அக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பாருங்கள், உங்களுக்கு நல்ல டைம் எது கெட்ட நேரம் எது அப்படின்றத அவர் சொன்னார்னா, அந்த கெட்ட நேரத்தில் நீங்கள் எதையுமே செய்யக்கூடாது, உங்களுக்கு இது ரொம்ப பேடு, இந்த நேரத்தில் நீங்கள் எதையுமே செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இல்லாமல் அந்த டைமில் நம்ம செய்கிற விஷயங்களை இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நம்ம செஞ்சோம்னாவே போதும். இப்போது இன்றைக்கி உனக்கு சந்திராஷ்டம் இருக்குது, நீ வந்துட்டு இப்போ எது பேசினாலும் தப்பாக தான் வரும் அப்படின்னு சொன்னால், அதுக்காக நம்ம வெளியில் போய் நம்ம செய்கிற வேலைகளை எதையுமே செய்யாமல் இருந்து வீட்லேயே உக்காந்துக்கிட்டே இருந்தால் சரியாக போயிடுமா? அது கரெக்டா? இல்லை இல்லை. அந்த அன்னைக்கு நமக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா, நம்ம பேசும்போது ஏதாவது வாக்குவாதம் வருது அப்படின்னு தெரிஞ்சால் நாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கலாம். ஆ இது எப்படின்னா, நம்ம ஒரு போகிற வழியில் ஒரு குழி இருக்குது அப்படின்னு முன்னாடியே ஒருத்தர் சொன்னாங்கன்னா, அந்த குழி இருக்கா அப்படியா அப்படின்னு சொல்லி நம்ம தடவி பார்த்து குழிக்கிட்ட போய் விழுந்துடாமல் கொஞ்சம் கவனமாக போவோம். அந்த மாதிரி மட்டுமே ஜோசியத்தை ப யூஸ் பண்ணிக்கிட்டு, மற்றபடி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இந்த என்னது கிழக்கு திசையில் சூலம், வ வடக்கு திசையில் ராகு அப்படின்ற மாதிரியெல்லாம் வடக்கு திசை பக்கமாக நீங்கள் போகக்கூடாது அப்படின்ற மாதிரியெல்லாம் யோசிச்சுட்டு உங்களுக்கு அந்த அன்னைக்கு ஒரு இடத்துல ஒரு இன்டர்வியூ கூட இருக்கலாம். இன்றைக்கி அஷ்டமி நவமி நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகாமல் வீட்டில் இருக்கிற பெரியவங்க யாராவது, இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து பெரும்பாலும் இந்த அளவுக்கான நம்பிக்கையெல்லாம் இருக்கிறது இல்லை, பெரியவங்க யாராவது இருந்துட்டு சொல்லி கெடுத்துறாதீங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்துக்குமே அஷ்டமி மனுஷனோட வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு நாளுமே நல்ல நாள் தான். அந்த நல்ல அந்த இருக்கிற நாளை, விடிஞ்சிருக்கிற நாளை நல்ல நாளாக மாற்றிக்கிறதும் கெட்ட நாளாக ஆக்கிக்கிறதும் நம்மளோட கையில் தான் முழுக்க முழுக்க இருக்குது. சரிங்களா? நம்மளுடைய நேரம் காலம் அப்படின்றது வந்துட்டு நம்மளுடைய செய்கைகளால் நம்ம அதை கொஞ்சம் மாற்றி அமைக்கிறதுக்கும் நம்மளால் முடியும். விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்றது தான். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆரம்பிக்கிற நாள் அந்த அன்னைக்கு அந்த என்னைக்கு ஆரம்பிக்கலாம், எந்த தேதியில் ஆரம்பித்தா அது நல்லாயிருக்கும், எந்த மாதம் நல்ல நாள், எனக்கு என்னோட ஜாதகத்தில் எந்த வ பகுதியில் வாசப்படி வச்சு வீடு கட்டினா நல்லாயிருக்கும், அதையெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு நல்ல நாளில் நீங்கள் ஒரு விஷயத்தை, வீடுன்னு நான் சொல்ல வரல, பொதுவாக எந்த விஷயமா இருந்தாலுமே நீங்கள் அந்த நல்ல நாளில் அதை ஆரம்பிக்கலாம். ஆனால் ஆரம்பிச்சுட்டு அடுத்து ஒவ்வொன்றும் பண்ணும்போதும் ஒவ்வொன்றும் பண்ணும்போதும் அடுத்தடுத்த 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 காரியங்களுக்குமே நம்ம நல்ல நாள் பார்த்துட்டு இருக்கணுமா அப்படின்னு சொன்னால் அப்படியெல்லாம் கிடையாது. இது ஜோசியர்களே சொல்லியிருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே இரு விதமான கருத்து வேறுபாடுகள் ஜோசியர்களுக்கு உள்ளேயே கூட இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு சிலர் வந்து திருக்கணித திருக்கணிதம் அப்படின்றது வந்து பார்க்குறாங்க, இன்னொருத்தர் வந்து வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்ற ஒரு இதை வச்சு பார்க்குறாங்க. இந்த ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது ரெண்டுக்குமே நிறைய வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்றதே ஜோசியர்களோட கருத்து தான். இது நானாக சொல்லலை, இது ஒரு பெரிய ஜோசியராக அவராக சொன்னது. அதை தான் நான் தெரிஞ்சுக்கிட்டு வந்து உங்ககிட்ட நான் என்ன நம்மளோட நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கு புரியிற மாதிரி நான் சொல்லிகிட்ருக்கேன். அதனால் அவரே வந்துட்டு முதல்ல நான் இதை பார்த்துட்டு இருந்தேன், இது பார்க்கும்போது என்னோட ஜாதகமே எனக்கு தப்பாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் நான் இந்த இதில் பார்க்கும்போது எனக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லியிருந்தார். அவங்களுக்குள்ளேயே அவங்களுக்கே இது வந்து தப்பாக இருக்குது, இதுதான் கரெக்டாக இருக்குது அப்படின்ற ஒரு இது இருக்கும்போது நமக்கு அதை சொல்கிறவங்க எந்த பஞ்சாங்கத்தை பார்த்து சொல்ல போகிறாங்க, என்ன ஏதுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அதனால் ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்குமே ஜோசியந்தான் அப்படின்ற மாதிரியெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு ஜோசியம் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு காரியம் ஏதாவது நீங்கள் செய்யணும், ஏதாவது ஒரு இது பண்ணணும், அந்த மாதிரி இதுக்கு மட்டுமே போய் பார்த்து நல்ல நேரம் பா பார்த்து குறித்து எடுத்துகிட்டு வந்து அந்த டயத்தில் ஆரம்பிங்க. மற்றபடி எல்லாத்துக்குமே ஜோசியத்தால் தான் எல்லாமே நடக்குது அப்படின்னு எல்லாம் இருக்காதீங்க. நம்மளுடைய கையில் தான் நம்மளுடைய நல்லது கெட்டது எல்லாமே இருக்குது அப்படின்றத நம்பிக்கை வச்சு உங்கள் மேலே ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பிக்கை வச்சு உங்களுடைய எந்த வேலையாக இருந்தாலும் ஆரம்பித்து அதுக்குள்ள அந்த வேலையில் உங்களோட முழு முயற்சியை போட்டு உங்களுடைய முழு உழைப்பையும் போட்டு நீங்கள் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கான வெற்றி உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக கைகூடும். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள் வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னுட்டு. ஓகேவா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. வணக்கம்.